துபாயில் ஃபுட் டெலிவரி கம்பெனிக்கு பைக் டெலிவரி பாய்ஸ் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலையில் 2050 முதல் 4000 திர்ஹம் வரை சம்பாதிக்கலாம். இந்திய மதிப்பில் சுமார் 47,000 முதல் 90,000 வரை கிடைக்கும். உணவு மற்றும் தங்குமிடம் ஆகியவை கம்பெனியால் வழங்கப்பட மாட்டாது. UAE licence எடுக்கும் வரை மட்டுமே உணவு மற்றும் தங்குமிடம் ஆகியவை வழங்கப்படும். 11 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலையில் பணிபுரிய 21 முதல் 35 வயது வரை மட்டுமே விண்ணப்பிக்கலாம். ECNR passport மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் சரளமாக பேச தெரிந்திருக்க வேண்டும். மேலும் கூகுள் மேப் பற்றிய அறிவு அவசியம். பார்ப்பதற்கு நல்ல தோற்றத்துடன் கிளீன் சேவ் செய்திருக்க வேண்டும். இந்தியா டூவீலர் லைசன்ஸ் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். விருப்பமுள்ளவர்கள் தங்களது passport copy, photo, biodata, certificate copy, two wheeler licence copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத்தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.